வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹைட் மெஷர் பண்ணும்போது நம்ம எப்படி நிற்கலாம் அப்படின்ட்டு. ஹைட் மெஷர் பண்ணுற பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் எஸ்ஐ பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஹைட் மெஷர்னு பார்த்தீங்கன்னா சென்சார் தான். இந்த சென்சார் பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி பிசி ஆல்டெக்லேயே வந்திருக்கோம். ஹேர் கட் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டு. ஹைட் மெஷர் பொறுத்த வரைக்கும் சப்போஸ் எனக்கு வந்து 2 mm கம்மியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக ஃபஸ்ட்டு டே ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் மெஷர் தான். நல்லா தூங்கிட்டு 10 to 12 hours நல்லா தூங்கிட்டு போனால் 2 mm கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹைட் மெஷர் பண்ணதில் எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா லெக்கை க்ளோஸ் பண்ணி நில்லுங்க. ஏன்னா நிறைய பேர் நிற்கிற விஷயம் பார்த்தா லெக்கு ஓப்பன் பண்ணி தான் நிற்பீங்க. அதனால் லெக்கு க்ளோஸ் பண்ணி நில்லுங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் நார்மல் பொசிஷன் இல்லாமல் வயிறை நல்லா இழுத்து பிடிச்சி நில்லுங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் லுக் ஸ்ட்ரைட் நேராக நின்று பாருங்கள். இது 3 விஷயத்தை கடைபிடிங்க. இந்த 3 விஷயத்தை கடைபிடிச்சாலே தாராளமாக நீங்கள் ஹைட் மெஷர் மிஷினில் பர்ஃபெக்டாக வந்துடலாம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் சப்போஸ் அங்கே போலீஸ்காரர் எதனா பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் கவனிக்க வேணாம். உங்கள் மெஷரிங்கை கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்தாலே முடிஞ்சிடும். இப்போது ஹைட் மெஷர் பண்ணுற விஷயத்தை எப்படி நிற்கணும்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது விஷயம், இந்த 20 டேஸில் நம்ம ஹைட்டுக்கோசரம் என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங். செகண்ட் ஒர்க்கில் ஹேங்கிங் பண்ணுங்கள். ஹேங்கிங் பொசிஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Up down up down up. மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச். இந்த ஸ்ட்ரெச்சை 3 ஸ்ட்ரெச் தான் இருக்குது. ஃபஸ்ட் ஒன்று பார்ப்போம். நல்லா பெண்ட் பண்ணுங்க. செகண்ட் ஒன் ஆர்ச் பண்ணி டவுன் பண்ணுங்க. இன்னொன்று பென் பண்ணு, இன்னும் பென் பண்ணு. ஐயா அந்த பொசிஷன் தெரியுதுங்களா? இந்த ஸ்ட்ரெச் பொறுத்த வரைக்கும் சப்போஸ் இந்த ஸ்டூலில் பண்ண முடியலாம், வீட்டில் பெஞ்சஸ்ஸு இல்லை ஸ்டெப்ஸு அந்த மாதிரி பொசிஷனில் கூட நமக்கு நார்மலாக பண்ணலாம். ஹைட் மெஷர்மெண்ட் பொறுத்தவரை எக்காரணத்துக்கும் பயப்பட வேணாம். ரிலாக்ஸாக நீங்கள் போய்ட்டு ஃபஸ்ட் டே வந்து அட்டன் பண்ணலாம். நீங்கள் ஒர்க் அவுட் பார்த்துருப்பீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. 20 டேஸில் வந்து அந்த 3 ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணுங்கள். நிற்கும் போது எக்காரணத்துக்கும் பயப்பட வேணாம். All the best. Thank you.